அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை அபாரமான நாள், ஏகாதசி நாள். பொதுவாகவே சனிக்கிழமை, அதாவது பெருமாளுக்குரிய நாளிலே ஏகாதசி வந்தால் அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த ஏகாதசிங்கிறது எல்லாம் ஒன்றாக்குதல்னுட்டு அர்த்தம். நம்முடைய இந்திரியங்கள், நம்முடைய ஞான இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து இந்திரியங்கள், அதோட புத்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஏகாந்தமாக ரெண்டும் எல்லாம் ஆல் இன் ஒன்னுங்கிற மாதிரி அன்னைக்கு பூஜையில் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து பூஜை செய்யுது இல்லையா, அதுதான் ஏகாதசியினுடைய விசேஷம். எல்லாம் ஒன்றிணைந்தல், அப்படியே ஒரு கூர்மையான இடத்திலே கூவிதல் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு என்ன விசேஷம்னு சொன்னால், தை மாதத்தில் தை மாதத்தில் அதுவும் வளர்பிறையில், அதுவும் ரதசப்தமிக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஏகாதசிக்கு அப்படிங்கிற ஒரு பெருமை இந்த ஏகாதசி இருக்குது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ரதசப்தமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஷ்டமி, பீஷ்ம அஷ்டமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியாக இருக்கட்டும், இது மூன்றுமே மகாபாரதத்தில் பீஷ்மரோடு தொடர்புடைய ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அதுக்கு ரதசப்தமியில் பார்த்தீங்கன்னா அந்த பீஷ்மருக்கு உயிர் போக மாட்டேங்குது. உடனே வியாசர் அந்த அர்க்கபத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த எருக்க இலைகளையெல்லாம் வைத்து தியானம் பண்ணுறாரு. உடனே இவருடைய பாவங்களெல்லாம் கரைந்து அவருக்கு ஒரு மோட்சம் கிடைக்கிறது. அப்படி அவர் மோட்சம் அடைந்த நாள் அஷ்டமின்னு சொல்லுகின்றார்கள். அதை போலவே இந்த ஏகாதசி என்பது அந்த பீஷ்மரினுடைய பெயரால் வருகிறது. காரணம், அவர் மகாபாரத போரிலே கீழே விழுந்தவுடன் அம்பு படுக்கையிலே கடத்தப்படுகின்றார். கங்காஜலம் அவருடைய திருவாயிலே ஊற்றப்படுகின்றது. அப்பொழுது யுதிஷ்டிரன் தனக்கு சில தர்மங்களையெல்லாம் கேட்க வேண்டும், அறங்களையெல்லாம் சொல்ல வேண்டும், ராஜநீதிகளையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று கண்ணனிடம் கேட்க, கண்ணன் நீ போய் பீஷ்மரிடம் கேள், அவர் இதற்கு தகுதியானவர் என்று சொல்லுகின்றார். அப்போ அவருக்கு சில தர்மங்களையெல்லாம் சொல்லிவிட்டு அதோடு பகவானை எதிரிலே அமர வைத்து பகவானுடைய ஆயிரம் நாமங்களை சொல்லுகின்றார். அதுதான் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் என்னட்டு பேர். சகஸ்டம் என்ன ஆயிரம் என்னட்டு அர்த்தம். நாமங்களனா திருநாமங்கள். பகவான் விஷ்ணு எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய விஷ்ணுவனுடைய அந்த ஆயிரம் நாமங்களை பீஷ்மர் சொன்ன அந்த மாதம், இந்த தை மாதம், அந்த தை மாதத்திலே அவர் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி அவர் நற்கதி அடைந்த பிறகு வருகின்ற ஏகாதசி இந்த ஏகாதசி என்பதனாலே இதற்கு பீஷ்ம ஏகாதசி. அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன சொன்னால், இந்த ஏகாதசியில் மற்ற எதை பாராயணம் பண்ணுகின்றோமோ பாராயணம் பண்ணாமல் இருக்கின்றோமோ என்பது பிரச்சனை கிடையாது. அவசியம் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணி நமக்கு அந்த எம்பெருமானை துதித்தால், இது வழக்கமாக நம்ம தசமியில் வந்து அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். சனிக்கிழமை காலையில் நீராடி, பெருமாளுக்கு உரிய நாள் இல்லையா, அதனால் நம்முடைய நித்தியப்படி ஆராதனத்தை எல்லாம் முடித்து கொண்டு நமக்கு அன்றைக்கு முழுக்க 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 எம்பெருமானை நினைக்கக்கூடிய அந்த ஸ்தோத்திரங்களையும் அருளி செயலையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒன்று இல்லாட்டி போனாலும் பகவானுடைய நாமாவை வாயார சொல்ல வேண்டும். இது தவிர விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை பண்ணலாம், அருளி செயலை ஓதலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம். அப்படி செய்தால் என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் இந்த ஏகாதசிக்கு சிறப்பாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் முக்தி அடையாமல் நற்கதி அடையாமல் ஏதோ செய்த பாவத்தினாலே, இந்த பாவம் எதனால் நடக்குது? ஒன்று கர்மா, ரெண்டாவது வந்து இந்த காலம் நடையாடுகின்ற இந்த கர்ம பூமியிலே ஏதோ ஒரு விஷயம் அவர்களை பாவம் செய்ய தூண்டி பாவம் செய்து விடுகின்றார்கள். அவர்களெல்லாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? இரத்த உறவுகளான நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு உலகத்திலே நற்கதி அடையாமல் அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தால், ஒரு இருள் உலகத்திலே துன்பப்பட்டு கொண்டிருந்தால், அவர்களை ஒளி உலகமாகிய நற்கதிக்கு இட்டு செல்லுகின்ற ஒரு நாள் தான் இந்த பீஷ்ம ஏகாதசி. இந்த பீஷ்ம ஏகாதசியிலே நம்ம பகவானை நினைத்து விரதம் இருந்து நம்முடைய பிரார்த்தனை வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் நற்கதி கிடைக்கும். அப்படி நற்கதி அவர்களுக்கு கிடைத்து விட்டால் அவர்கள் ஆனந்தம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவர்களுடைய மகிழ்ச்சி அதிகரித்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுவதுமாக நிறை குடமாக கிடைக்கும். அப்படி கிடைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஆன்மீகமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். எல்லா விதமான கஷ்டங்களையும் நாம் எதிர்கொண்டு வாழ்விலே வெல்லலாம். அதற்கான ஒரு விஷயம்தான் அன்றைக்கு இந்த ஆழ்வார் பாசுரத்தை நாம் நிச்சயம் அன்றைக்கு சொல்ல வேண்டும். அந்த பாசுரத்தை சொல்கிறேன் பாருங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த நாக்கு இருக்குது இல்லையே, இந்த நாக்கு எவ்வளவு என்னத்தை என்னத்தையோ சாப்பிட்ட நாக்கு, எதை எதையோ பேசிய நாக்கு, இந்த சழக்கு நாக்கு, இப்படிப்பட்ட ஒரு தீமை மிகுந்த வாய்க்கொண்டு மானிடம் பாட வல்லேன் அல்லேன்னு சொன்னார் இல்லையா? அதனால் அப்படிப்பட்ட ஒரு நாக்கு, அந்த நாக்குனால உன்னை நான் கவி சொன்னேன். சங்கு சக்கரங்களை ஏந்தி கொண்டிருக்கின்ற பகவானே, எளியவர்களுடைய சொல் பெரியவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ பெரியவனுக்கும் பெரியவன், கரியவனை மாயவனை அப்படின்னு சொல்ற மாதிரி நீ பெரியவன். நான் செஞ்ச இந்த தப்பு, நான் சொன்ன சொல் இவற்றையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளலாமா? உன்னை தவிர வேற யாரையும் என் கண் பார்க்காது, உன்னை தவிர வேறு யாரையும் என்னுடைய கைகள் பற்றாது. ஏழு உலகத்தையும் ஊழிக்காலத்திலே உண்டு பிறகு படைத்தவனே, நீ என்னை காப்பாற்ற மாட்டாயா அப்படின்னுட்டு ஆழ்வார் கதறி பாடுகின்ற இந்த ஒரு பாசுரத்தை நீங்கள் அன்றைக்கு பாராயணம் செய்தால் மிக அற்புதமாக இருக்கும். சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன், சங்கு சக்கரம் ஏந்து கையானே, பிழைப்பராகிலும் தம் அடியார் சொல் பொறுப்பதும் பெரியோர் கடனன்றே, விழிக்கும் கண்ணிலேன் நின் கண்மற்றல்லாமல் வேறு ஒருவரோடு என் மனம் பற்றாது, உழைக்கோர் புள்ளி மிக என்று கண்டாய் ஊழி ஏழ் உலகுண்டு உமிழ்ந்தானே. சழக்கு நாக்குடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்துகையானே, பிழைப்பராகிலும் தம் அடியார் சொல் பொறுப்பதும் பெரியோர் கடனன்றே, விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால் வேறு ஒருவரோடு என் மனம் பற்றாது, பிழைக்கோர் புள்ளி மிகையன்று கண்டாய் ஊழி ஏழு உலகுண்டு உமிழ்ந்தானேன்னுட்டு மிக அற்புதமான இந்த பாசுரத்திலே எம்பெருமானிடத்திலே நம்முடைய தவறுகளையெல்லாம் சொல்லி உன்னை விட்டால் எனக்கு வேறு கதியில்லை என்று சொல்லி கதறுகின்ற இந்த பாடலை வருகின்ற அந்த ஏகாதசி என்று பாடுங்கள். மாலை பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். ஒரு முழம் துளசி இருந்தாலும் போதும், அவருடைய திருவடிகளிலே அதை சாற்றுங்கள். தாயாருடைய சன்னதிக்கு சென்று அந்த தாயாருடைய அருட்கருணையை பெறுங்கள். மறுநாள் காலை துவாதசி பாரணை செய்யுங்கள். யாராவது ஒருவருக்கு உணவிடுங்கள். இந்த ஏகாதசி விரதத்தை முழுமையாக பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான நலங்களும் வளங்களும் எம்பெருமான் அள்ளி அள்ளி தருவான்.